படத்தில் பாடம் உண்டு இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போது யாரையும் பூ சொல்ல வேண்டும் என்று ஒரு பாடம் வருகின்ற அந்த பாடம் வரிகளுக்கு இலக்கணமாக இருக்கிறது ஒரு மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது முக்கியம் எப்படி வாழ்ந்தான் என்பது முக்கியம் அது தனக்கான ஒரு பாணியை வளர்த்து கொண்டு மக்களுக்காக மாபெரும் தலைவர் ஐயா மக்கள் தலைவர் அவர்கள் என்பதை நாம் அனைவரும் அவருடைய வழியிலே நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகளை வைத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் இந்த ஆட்சியை வீட்டிற்கு தேசிய ஜனநாயக ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஐயா ஜி கே வாழ்த்துக்களையும் நன்றி